Welcome to Arts and Spiritual. இன்றைக்கி நம்ம சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, அங்காய பொடி எப்படி செய்வது, செய்முறை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான ingredients லாம் நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த பவுல் எடுத்துக்கோங்க அளவு. இந்த பவுலால் vepampoo பார்த்தீங்கன்னா ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். தலை தட்டி நல்லா அமுக்கி அமுக்கி ஆஃப் கப் எடுத்துக்கிறோம். இந்த பவுலால் அளவு பார்த்துக்கோங்க. அது பிறகு வந்து sundakkai vathal வந்து கா கப், Manathakkali vathal வந்து 1/4 கப். இது எல்லாமே நாட்டு மருந்து கடையிலே நமக்கு எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் வந்து சப்போஸ் உப்பு போட்டுறதா இருந்தால் நீங்கள் பொடி செய்ய இருக்க உப்பு சேர்த்திக்க வேண்டாம், பார்த்துட்டு உப்பு சேர்த்திக்கோங்க. அது பிறகு தனியா வந்து 2 டேபிள் ஸ்பூன், மிளகு 2 டேபிள் ஸ்பூன், Dry ginger வந்து உங்களுக்கு சப்போஸ் மிக்சியில் வந்து அரைப்பட்டதுன்னா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு அரையாது அப்படின்னாக்கா இதை வந்து பொடி பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நான் வச்சுருக்கேன். அது பிறகு மிளகா வத்தல் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவு 3 மிளகா வத்தல் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். துவரம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுண்டா போகிறோம். அது பிறகு பெருங்காயத்தூள், அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு உங்களோட கை அளவு எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஜீரகம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு ingredients ஆக நம்ம ஆட் பண்ணி ஒரு 8 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வறுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு தான் நம்ம இந்த பொடி பொடிக்கணும். ஃபஸ்ட்டு vepampoo இருக்கு இல்லையா, அது போட்டுன்றலாம். vepampooலாம் நிறையா மருத்துவ குணங்கள் நிறைந்திருக்கு. சில பேருக்குலாம் அதெல்லாம் தெரிய மாட்டேங்கிறது. நம்ம பாட்டி காலத்து தாத்தா காலத்துலலாம் வந்து அவ்வளோ சேர்த்திப்பான். இப்போல்லாம் குழந்தைகள் அதை யாரும் இதை விரும்ப மாட்டேங்கிறா. இதுக்கு பெஸ்ட்டு என்னென்னா, இந்த நாட்டு மருந்து வைத்தியங்கள் எல்லாமே நம்ம பொடிச்ச உணவில் எடுத்துட்டோம்னா நம்ம உடம்பும் தூய்மையாக இருக்கும், மனசும் தூய்மையாக இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு vepampoo நல்லா வறுப்படட்டும். vepampooவில் உங்களுக்கு ஏதோ குப்பை கண்ணை தென்பட்டதுன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா vepampooலாம் வந்து எடுக்கிறச்ச நிறைய குப்பைகள்லாம் இருக்கும், கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் வறுத்த பிறகு sundakkai vathal இருக்கு இல்லையா, அது சேர்த்திக்கோங்க. நம்ம ஆற்றுல அங்காய பொடி இருந்தால் ஆற்றுல இங்கிலீஷ் மெடிசின்ஸே நமக்கு தேவையில்லை. ஏன்னா அங்காய பொடியிலே எல்லா மருத்துவ குணங்களும் இருக்குது. இந்த வயிற்றுல உபாதை பண்ணுற வாழ்க்கை, வயிறு வந்து டைஜஷன் ஆகலை, ஏதோ ஒரு கோளாறு பண்ணுறது அப்படின்னா ஒன்றும் இல்லை, உடனே வந்து சுடு சாதத்தில் நெய் விட்டுண்டு அல்லதுன்னா நல்லெண்ணெய் விட்டுண்டு இந்த அங்காய பொடி கலந்து சாப்பிடுங்கோ. உடனே உங்கள் வயிற்றுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பாக கிடைக்கும். அங்காய பொடி, அங்காயம்னா காயம்னா நம்ம உடம்பு தான். ஐங்காயம், அங்காயம்னா ஐங்காயம், அதாவது வந்து நம்ம உடம்புல உள்ள வாந்தி, மயக்கம், பித்தம், ஒமட்டல் இதெல்லாம் சொல்கிறோம்ல, இது எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு இந்த மருந்து மட்டும்தான். இந்த அங்காய பொடி சாப்பிட்டாலே போகிறோம். அந்த காலத்துலலாம் வந்து குழந்தைங்களுக்கு தாய்மார்கள் இருக்கா இல்லையா, குழந்தைக்கு பால் கொடுக்குறவா அவெல்லாம் வந்து இதை வந்து பத்திய உணவாக எடுத்துப்பா இந்த அங்காய பொடியை. மணத்தக்காளி வத்தல், சுண்டக்காய் வத்தல். இது அடுத்து வந்து நம்ம மணத்தக்காளி வத்தலும் அதில் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே சேர்ந்து அரைப்பட்டுன்னு இருக்கு. குழந்தை பெற்றிருந்த தாய்மார்கள்லாம் வந்து பத்திய உணவு சாப்பிடுவா. அதாவது இந்த சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் தான் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட சொல்லுவா. அவளை காரம் இல்லாத உணவு எடுத்திருந்தா தான் அந்த ஒரு 3 மாசத்துக்கு அவளுக்கு அந்த வயிற்றுல உள்ள புண்ணெல்லாம் ஆற்றும். அவள் தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். வயசானவாளும் சாப்பிடலாம். அவளுக்கு அடிக்கடி அந்த இன்டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கும், செரிமானம் ஆகாத தொந்தரவு இருக்கும். எண்ணெய் பொருள்லாம் எடுத்துருந்தா வயிற்றுல ஒரு மாதிரி பண்ணும். அதுக்கு வந்து சோடா சாப்பிட்றது அது இதுன்னு எல்லாம் சாப்பிடுவா. அதெல்லாம் வேண்டாம், தவிர்க்கலாம். தவிர்த்துட்டு இந்த மாதிரி சுடு சாதத்தில் நெய் விட்டு எண்ணெய் விட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுனாலே போதும். ஒரு 5 மினிட்ஸில் உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நல்லா வறுத்துண்டாச்சு. அதே பிறகு வந்து மிளகா வத்தல் சொன்னேன் இல்லையா, அது போட்டுருங்கோ. காம்பை கிள்ளிடுங்கோ. காம்பை கிள்ளிண்டு மிளகா வத்தலை மட்டும் இந்த மாதிரி உடச்சுண்டு போட்டுண்டா போதும். எல்லாம் நல்லா வறுத்துன்னு இருக்கும். இந்த அங்காய பொடியெல்லாம் வந்து இந்த காலத்தில் குழந்தைங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்கிறது. அவளுக்கு தெரிஞ்சது இந்த மிளகா பொடி, சாம்பார் பொடி, இட்லி பொடி, அவ்வளோதான். ஆனால் இதில் உள்ள குணங்கள், மருத்துவ குணங்கள்லாம் வந்து சில குழந்தைங்களுக்கு தெரிய மாட்டேங்கிறது. அதனால கண்டிப்பாக இதை வந்து ஆற்றுல வந்து வச்சுக்கோங்க. நிறைய இங்கிலீஷ் மெடிசன்ஸ் வைக்கிறோம், பரவாயில்ல. அதோடு சேர்ந்து இந்த அங்காய பொடி வந்து கண்டிப்பாக ஆற்றுல வச்சுக்கோங்க. கண்டிப்பாக குளிர்காலத்தில், மழைக்காலத்துலலாம் கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு போட்டுக்கோங்க. திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக நம்ம துவரம் பருப்பு போட்டுக்கிறோம். அப்புறம் ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து Pepper, மிளகு போட்டுக்கோங்க. நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாமே சேர்த்து வறுத்துக்கோங்க. சளி, காய்ச்சல், உடல் அசதி, சோர்வு, அப்புறம் வயிற்று வலி, வயிற்று கோளாறு, எதுக்களிப்பு, செரிமான கோளாறு, இது எல்லாத்துக்குமே இந்த பொடி வந்து நம்ம பசஞ்சு சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டுக்கலாம். மாத கணக்கில், வருட கணக்கில் என பிரிந்து அவ்வப்போது உணவில் சேர்த்து வருவார்கள் இதெல்லாமே. அப்படி கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து இருக்க வேண்டிய பொருள் தான் இது. நல்லா வறுத்துண்டாச்சு. அப்புறம் கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டு இருக்கோம் இல்லையா, ஒரு கைப்பிடி, அதை போட்டுடலாம். கருவேப்பிலை வந்து நல்லா அலம்பிக்கோங்கோ. அலம்பிண்டு கொஞ்சம் வெயிலில் காய வைங்கோ. நல்ல ஓட்டமாகவும் காய வைங்கோ, இல்லைன்னா வெயிலில் காய வைங்கோ. நல்லா ட்ரையாக இருக்கணும். அப்புறம் நல்லா ஈஸியாக நமக்கு அரைக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி பெருங்காயமாக இருந்தாலும் ஓகே, பெருங்காயம் தூளாக இருந்தாலும் பரவாயில்ல. Dry ginger வந்து பொடியாக நான் ஆட் பண்ணிக்கிறேன். ட்ரை ஜிஞ்சராக இருந்ததுன்னா பாருங்கோ, இந்த மாதிரி இருந்ததுன்னா 25 கிராம் யூஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஜீரகம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஜீரகத்தை கடைசியாக தான் போடணும். முன்னாடியே போட்டோம்னா ஜீரகம் வந்து கருத்துரும். இதோட முடிச்சிருந்தெல்லாம் போதும்.
அடுப்பை அணைச்சிடலாம். இது நல்லா ஆறின பிறகு மிக்சியில் பொடி பண்ணிட்டு அங்காய பொடியை பார்க்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டேன் பார்த்தீங்களா. நல்லா அது நல்லா ஆறிடுத்து. ஆறின பிறகு தான் அரைக்கணும், சூட்டோடு அரைக்கக்கூடாது. நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கும். ஒரு பேசனில் போட்டு கொஞ்சம் ஆறின பிறகு ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னர் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மெயினாக குழந்தைங்களுக்குலாம் கண்டிப்பாக கொடுங்க. குழந்தைங்களுக்கு வந்து இந்த வயிற்றுல பூச்சி இருக்கிறது அதெல்லாம் வந்து நம்ம இங்கிலீஷ் மெடிசன்லாம் வாங்கி கொடுக்குறோம். இப்போ உள்ள டாக்டர்ஸ் கிட்ட போய் இங்கிலீஷ் மெடிசன் கேட்டு 6 மாதத்துக்கு ஒரு முறை அந்த மாதிரிலாம் கொடுக்குறோம். அதெல்லாம் வேண்டாம். நீங்கள் இதையே வந்து இந்த பொடியை பொடிச்சு வச்சுட்டு சாதத்தில் குழந்தைக்கு பிசைஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக குழந்தைகள் நல்லா சாதம்லாம் விரும்பி சாப்பிடுவா. பெரியவாளும் எடுத்துக்கலாம், எல்லாரும் எல்லா வயசு உள்ளவாளும் எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த குழந்தைக்கு பால் ஊற்றுற தாய்மார்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், அவசியமானது.